ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் நம்ம Ragava lawrence கிட்டேருந்து வந்த தகவல் பார்த்தீங்கன்னா, நம்ம kanchana 4ஓட ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படத்துலேருந்து சென்னையில் மட்டும் ஒரே ஒரு ஃபைட் சீன் ஒன்று எடுக்க போகிறாங்க. அண்ட் அந்த ஃபைட் சீன் வந்து ஒரு 6 நாள் எடுக்க போகிறதா வந்து தகவல் வந்திருக்கு. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்து வழக்கம் போல் சன் பிக்சர்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நினச்சோம். பட் சன் பிக்சர்ஸுக்கு வந்து அந்த பட்ஜெட் ஒத்து வரல. அதனால் இவர் வந்து கோல்டு மைன்ஸ் இந்த ஹிந்தி பட தேட்டரிக்கல் ரைட்ஸ் வாங்குறவங்க கிட்ட போயிட்டு இந்த படத்துக்கான ப்ராஜெக்டை கொடுத்துட்டாரு. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம Ragava lawrence வந்து அவருக்கு வந்து ஒரு 20 crores தர வேண்டியது இருந்துச்சு. ஸோ அது ப்ளஸ் இந்த ஒரு 70 crores அவர் கொடுத்து இந்த படத்தை வந்து 90 crores பட்ஜெட்டில் எடுத்துத்தாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. அண்ட் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து அடுத்து நாக்பூரில் எடுக்கலாம் அப்படின்னு பேச்சு போயிட்டுருக்கு. ஸோ Ragava lawrenceோட kanchana part 4 படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்கிறேங்க. அண்ட் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.